Hi viewers, welcome to TodaY TrendZ. இன்னைக்கு நம்ம வீடியோல கண்ணா லட்டு தின்ன ஆசையா படத்தின் மூலமா அறிமுகமான ஆக்டர் சேதுராமன் நேத்து திடீர்னு இறந்துட்டாங்க. இந்த டீடைல்ஸ் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்க டுடே ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இது போன்ற பல தகவல்களை நீங்கள் உடனே பெற முடியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கண்ணா லட்டு தின்ன ஆசையா படத்தின் மூலமா அறிமுகமானவர் தான் ஆக்டர் சேதுராமன். இந்த பிலிம்ல சந்தானம் அண்ட் பவர் ஸ்டார் கூட இவர் நடிச்சிருப்பாரு. இந்த பிலிம் வந்து மிகப்பெரிய அளவுல வரவேற்பை பெற்று தந்ததுன்னே சொல்லலாம். இந்த பிலிம்ல நடிச்ச சேதுராமன் ஒரு ஃபேமஸான டாக்டரும் கூட. இவரோட ஏஜ் ஜஸ்ட் 35 தாங்க ஆகுது. சென்னை அண்ணா நகர்ல இவர் தன்னோட சொந்த கிளினிக்கை வச்சிருக்கிறாரு. கண்ணா லட்டு தின்ன ஆசையா படத்துக்கு அப்புறமா சேது ஒரு சில பிலிம்ஸ்ல தான் நடிச்சிருந்தாங்க. வாலிப ராஜா, சக்கப்போடு போடு ராஜா போன்ற ஒரு சில படங்கள்ல மட்டும்தான் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா இவருக்கு சினிமால அந்த அளவுக்கு சான்சஸ் கிடைக்காததால தன்னோட டாக்டர் கேரியரே வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்து இவர் ஹெல்த் அண்ட் கேர் டிப்ஸ் எல்லாம் கொடுப்பாரு. இவர் வந்து ஒரு ஃபேமஸான ஸ்கின் கேர் ஸ்பெஷலிஸ்ட்டுங்க. ரீசெண்டா கூட கொரோனா வைரஸ் பத்தின ஒரு அவேர்னஸ் வீடியோவை தன்னோட சோசியல் மீடியால வந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ வந்து வைரலா ஸ்ப்ரெட் ஆச்சுன்னே சொல்லலாம். ஸோ இந்த சுச்சுவேஷன்ல இவர் திடீர்னு இறந்துட்டாரு அப்படின்னு கேட்ட உடனே வந்து இவரோட ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப ஷாக்கிங் ஆயிட்டாங்க. ஆமாங்க, நேற்று தான் அவர் வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க. ஸோ இதை கேட்ட உடனே இவரோட ஃபேமிலி அண்ட் ரிலேட்டிவ்ஸ், சினிமா துறையினர் எல்லாருமே வந்து பயங்கரமா வந்து அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏன்னா அவருக்கு ஜஸ்ட் 35 தான் ஆகுது. ஸோ ஷார்ட் பீரியட்லேயே வந்து இப்படி இறந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. அண்ட் சேதுவுக்கு வந்து 2016 தான் வந்து மேரேஜ் ஆச்சு. இவங்களோட ஒய்ஃப் நேம் வந்து உமையாள். அப்புறமா இவங்களுக்கு வந்து இப்போ ஒரு வயசுல ஒரு பெண் குழந்தை இருக்குது. இவர் தன்னோட டாக்டர் கேரியரை மணி மைண்டடா பண்ணாம ஏழைகளுக்கு சேவை செய்யறதுக்காகவே தான் வந்து பண்றாருன்னு சொல்லிட்டு இவங்க ஃபேமிலியில இருக்கிறவங்க எல்லாரும் வந்து சொல்றாங்க. ஸோ இந்த சின்ன வயசுலயே வந்து இறந்ததே எங்களால தாங்கிக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபேமிலியில இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பயங்கரமா ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அண்ட் டேரக்டர் தனஞ்சயனும் வந்து வெரி ஷார்ட் பீரியட்லேயே வந்து இவர் இறந்தது ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ட்விட்டர்ல போட்டிருக்காரு. அண்ட் ஆக்ட்ரஸ் அதுல்யா ரவியும் இது உண்மையிலேயே வந்து ரொம்ப அதிர்ச்சியான செய்தி, இவர் இறந்துட்டாரு அப்படிங்கிறத என்னால இன்னும் கூட நம்பவே முடியல, ரொம்பவே வந்து சூப்பர்பான கேரக்டர் இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மெல்டிங்கா வந்து ட்விட்டர்ல போட்டிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து இவங்களோட ஃபேன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சு.